Malaysia ஐப்போவை பிறப்பிடமாகவும் Colombo கொழுப்பிட்டியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பர் பக்தசீலன் அவர்கள் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பர் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பாக்கியநாதன் பெர்னடேட் தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரீஷா புஷ்பம் அவர்களின் அன்பு கணவரும், தரங்கினி ராஜி தாரங்கன் ஆகியோரது அன்பு தந்தையும், புஷ்பரட்ணம் அனா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ரிஷினி ரிஷாபா ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான மகாதேவன், சரஸ்வதி, வாமதேவன் மற்றும் தர்மசீலன், கமலாதேவி, காலம் சென்ற சத்தியபாலதேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற லுமினா மற்றும் இமெல்டா, இயேசுதாஸ், அமலதாஸ் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.